வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்திய தேர்தல் ஆணையத்தினால் நடத்தப்படும் வாக்காளர் பெயர் சேர்ப்பு மற்றும் நீக்குவதற்கான முகாம் கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு பகுதியில் உள்ள தியாகி என் ஜி ராமசாமி மேல்நிலைப் பள்ளியிலும், காந்தி நூற்றாண்டு நடுநிலைப் பள்ளியிலும், நீலிகோணம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியிலும் நடைபெற்ற முகாமினை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்ட பொழுது, நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களை tamilnadu மின்சார வாரிய நாமக்கல் மேற்பார்வை பொறியாளர் சபாநாயகம் அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகாமையில் தெப்பக்குளத்தில் நடைபெற்ற தெப்பத்தேர் திருவிழாவில் KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு நகராட்சி ஏழாவது வார்டு தொண்டிக்கரடு மாரியம்மன் கோவில் திருவிழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி பகுதியைச் சார்ந்த ஊர் பொதுமக்கள் அவர்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சி அரசு மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் வழங்கும் குழாயை பொருத்தும் போது செவிலியர் ஒருவர் தீக்குச்சியை பற்ற வைத்ததாக தகவல். பத்து குழந்தைகள் உயிரிழப்பிற்கு காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணை. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ளதால் உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நம்பிக்கை. இந்தியாவின் அதிநவீன தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை விண்ணில் ஏவுகிறது எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அடுத்த வாரத்தில் அனுப்பப்படுகிறது ஜி செட் என் டூ செயற்கைக்கோள். குத்துச்சண்டை போட்டியில் மைக் டைசனை வீழ்த்திய ஜேக் பாலுக்கு முன்னூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை. தோல்வியடைந்த மைக் டைசனுக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கப்படும் என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.